பாருங்கண்ணே, இங்கே பாருங்க, மணி பாருங்க. ஓகே.
நம்ம இந்த பள்ளியுடைய தாளாளர் அன்புக்கூடு மாணவன் ஐடியல் ஷேக் சுல்தான் அவர்கள் இன்றைய தினம் போன வருடமும் இந்த வருடமும் இந்த மண்டபம் எடுத்தால் 40-50,000 ரூபாய் செலவாகும். அதை வேண்டாம் என்று ஏசிகால் நாம் எல்லாம் வயதாகிவிட்டது மணி, நம்ம ஏசி ஹாலிலே இந்த நிகழ்ச்சியை செய்வோம் என்று கொடுத்தார்கள். அதே போல இந்த அன்புக்கூடு சார்பாக 2 மாணவர்களை 4ஆம் வகுப்பு முதல் +2 வரை போக்குவரத்து செலவை மேற்கொண்டு சுமார் 2 பிள்ளைகளுக்கும் 10 லட்சம் ரூபாய் செலவாகும். அதை அன்புக்கூடு சார்பாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று இலவசமாக படிக்க வைத்திருக்கின்றார். அவருக்கு அன்புக்கூடு சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஷேக் சுல்தான் அவர்கள் எங்கிருந்தாலும் வரவும்.
நமது தலைவர் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. அதே போல ஒரு வருடமாக இரவு பகல் பாராமல் 4 மாதமாக அவருடைய கால் ஒரு சிறிய கிராச் ஆகிவிட்டது. 4 மாதமாக வீட்டிலிருந்து இந்த அன்னமணி நிகழ்ச்சியையும் இந்த அன்னமோன் அன்புக்குழுடைய அனைத்து வேலைகளையும் எப்படிதான் பாலு செய்தார் என்று தெரியவில்லை.
மைக்கு வேலை செய்ய மாட்டேங்குது, ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது. இல்லை, இங்கே வந்துட்டு அப்புறம் என்னன்னு தெரியல. கம்ப்ளைண்ட்டு
அவருக்கு அன்புக்குழு சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
செட் பண்ண தெரியுமா? ஓப்பன் கேமரா செட் பண்ணுவீங்களா? ஓப்பன் கேமராவில் ஜூம் பண்ணிட்டாங்க போல இருக்கு, அதில் கோளாறு ஆயிடுச்சு. அவரை எடுங்க லாஸ்ட்டாக அந்த ஃபைலை எடுங்க. டேய் டேய் போடுங்கடா, இங்கே வர மணி வா, மணி வாடா. ஏய் நெடுங்களி வாடா.
ஒரே காரணத்திற்காக, ஏன்னா போய் 4 மாசம் தான் ஆகுது, ஒரே காரணத்துக்காக வருகை தந்திருக்கின்றார். அவர் அன்புக்கூடிலே பெருமை சேர்ப்பவர். அவருக்கு அன்புக்கூடு சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஏய் நெடுங்களி முன்னாடி வாடா, இந்த பக்கம் வா, அங்கிட்டு வா. அப்படி நில்லுங்க. பாலு சேர்ந்து நில்றா. நீ வாழ்த்து சொல்லிடுறா.
அன்புக்கூட்டின் வாழ்த்து மடல் பெத்தேன் அவர்களுக்கு வாழ்த்து மடல் வழங்கப்படுகிறது.
ஏய் பத்தே வாடா ஐயா.
பெத்தேன் அவர்கள் எங்கிருந்தாலும் வரவும்.
மாப்பிள ஏறுறா மேல அவனை சிரிக்க சிரிக்க போட்டோ எடுத்ததுன்னா.
LIC Ramanathan அவர்களுக்கு வாழ்த்து மலர் கொடுக்கப்படுகிறது.
ஏய் இங்கே பாருடே, இங்கே பாருங்கடா, டேய் பாருங்கடா, போட்டு போட்டியில் பெருசுகள் குத்தாட்டம்னு.
LIC ராமநாதன்
மாப்பிள இங்கே பாருங்க மாப்பிள.
ஒவ்வொரு அன்பு கூடிலே எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நான் முதல் பங்கு கொள்கிறேன், நான் என்ன செய்ய என்று ஒவ்வொரு திருப்பும் இந்த தடவை வந்து இந்த முதல் பரிசு கொடுத்தது வந்து பள்ளி மாணவர்கள் தான் அவர் தான் கொடுத்தாரு.
ஆ 2 நாள் நிற்கும். இங்கே இறக்கவே இல்லை பாரு. அடிக்கடி இது மாற்றணும் மாப்பிள. இந்த டிஜிட்டல் பிரச்சனை இருக்குது.
PPMA கலிபுல்லா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அதை வந்து ஜூம் பண்ணிட்டோம்னா திருப்பி அந்த ரெக்கார்டிங் ஆக மாட்டேங்குது. பழையபடி கொண்டு வரணும். இப்போ இங்கே சும்மா பேசும்போது இங்கே வரும் டிஜிட்டல் வரவே இல்லை. ஆடியோ ரொம்ப கம்மியாக இருக்குது. இல்லை கம்பெனி இல்லை உனக்கு. சரி அப்பா கீழே போட்டுறா குருடா புத்தகம் வச்சுக்கிறேன், நீ கொண்டு போய் எனக்கு வேணாம்.
இந்த அன்பு கூடு உருவானதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கூட்டத்தை கூட்டிய நம்மளுடைய அட்மின் சுப்பிரமணியன் அவர்களுக்கு இந்த மேடையில் கௌரவிக்கப்படுகிறது.
ஏய் சேக்கு வாடா டே வாப்பா பஷீரு, கவனிச்சு விடுறோம் மாப்பிள்ள. இங்கே சரிங்க மாப்பிள்ள, சரிங்க. ஆ நல்லா இருக்கு. ஏய் இது
யாரு அன்பு கூடு சார்பாக அன்பு கூடு என்று பெயர் வைத்த ஆசானுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. வாருங்கள். ஸ்மைல் டிவி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் ஆயிஷா ஷாப்பிங்குடைய நிறுவனர் பரிசு வழங்கப்படுகிறது.
இந்த இருக்கு டிஜிட்டலு, இது நல்லா ஆடும். ஹலோ ஹலோ போக மாட்டேங்குது. செட்டிங்கில் போய் ஏதாவது
திருச்சியில் ஷீல்டுகளை வாங்கவும் மிக சிறப்பான பணியை செய்து கொடுத்தார். அவர்களுக்கு பாராட்டு விதமாக அவர்களை இந்த மேடையில் பாராட்டப்படுகிறது.
வந்துட்டியா? கொண்டு வந்தியா?
வந்துட்டா சேவநாயகி.
அடுத்த பேரை சொல்லுங்க.
இன்று நம்மளுடைய கேட்டு சிறப்பாக செய்தவர் முடிப்பார்.
உள்ள நில்றா.
அவருடைய பணியை பாராட்டி இன்று அவர்களை கௌரவிக்கப்படுகிறது.
டேய் நீ தள்ளி நில்றாங்கிட்ட.
ஏற போடா டக்குன்னு. தவணை முறையில் போங்க, போங்கடா.
நம்முடைய அன்பு கூடு மாணவர்களை பின்னோக்கி தள்ளி நம்முடைய சிறு வயதில் கமார்கட்டு நினைவு அவர் சில கடலை மிட்டாய் பாக்கெட்டுகள், சின்ன பிள்ளையில் நாம் என்ன சாப்பிடுவோமோ அதை வாங்கி கொண்டு வந்து நம்மளுடைய அன்பு கூடு மாணவர்களுக்கு கொடுத்து பழைய நினைவுகளை கொண்டு வருவார். அவரை பாராட்டி இன்று அவருக்கு சிறப்புகள் செய்யப்படுகிறது.
2 ரூபா தான் இருக்குது.
இன்று நம்மளுடைய கேட்டு சிறப்பாக செய்தவர் முடிப்பார்.
உள்ள நில்றா.
அவருடைய பணியை பாராட்டி இன்று அவரை கௌரவிக்கப்படுகிறது.
டேய், நீ தள்ளி நில்றாங்கிட்ட. ஏற போடா டக்குன்னு. தவணை முறையில் போங்க, போங்கடா.
நம்முடைய அன்பு கூடு மாணவர்களை பின்னோக்கி தள்ளி நம்முடைய சிறு வயதில் கமார்கட்டு நினைவு அவர் சில கடலை மிட்டாய் பாக்கெட்டுகள், சின்ன பிள்ளையில் நாம் என்ன சாப்பிடுவோமோ அதை வாங்கி கொண்டு வந்து நம்மளுடைய அன்பு கூடு மாணவர்களுக்கு கொடுத்து பழைய நினைவுகளை கொண்டு வருவார். அவரை பாராட்டி இன்று அவருக்கு சிறப்புகள் செய்யப்படுகிறது.
2 ரூபா தான் இருக்குது.
லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்த நம்மளுடைய மீர் முகமது மற்றும் கண்ணன், ராஜா சேட் கண்ணன் இருவரும் நம்மளுடைய அன்பு கூடில் ரொம்ப பாசமாக இருந்து ஒவ்வொருவரையும் பழைய நினைவுக்கு கொண்டு போய் நம்மளை அன்புக்கு ஆழ்த்தி விடுவார். அது அந்த மீர் முகமது அங்கிருந்தாலும் சிந்தனைகள் எல்லாமே இந்த அன்பு கூட்டில் நடைமுறைகளை கவனித்துக் கொண்டுதான் இன்று இருக்கிறார். இந்த அன்பு கூடு செலவுகளை எப்படியெல்லாம் செய்ய போகிறீர்கள் என்று எங்களிடம் கேட்கும்போது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் செய்யுங்கள், நான் தருகிறேன் என்று அவர் பல்லாண்டு அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. அவர் இல்லாமல் இருந்தாலும் அவருடைய மகளுக்கு அந்த பரிசை வாங்குகின்றார். அவர்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய அன்னம் பகிர்ந்த நிகழ்ச்சியிலே தினந்தோறும் மழை என்றாலும் வெயில் என்றாலும் இடி புயல் என்றாலும் நேர நேரத்திற்கு.
சாப்பாடு வந்துருச்சா இல்லையாப்பா? என்னப்பா சாப்பாடு வரல? எங்க போயிட்டு பாஸ்கர் போயிருக்கான்.
வண்டியில சேர் கட்டி படிக்கிறேன் 1.5 மணி ஆச்சு, அவன் கத்துறான்ப்பா.
பாஸ்கர் சாப்பாடு ஆடிச்சா? பாஸ்கர் பறக்குறாங்க பாஸ்கர் எல்லாம். சேர் பிரபு இங்க இல்லையே.
உட்கார.
உணவை வழங்கி
ஸ்ரீதர், சாப்பாடு வரலையா? வரல. பாஸ்கர் அங்க இருக்கானா? வண்டி வரலையாம்ல?
சால்வை கொடுத்து சமையல்.
பாஸ்கர், நீங்க சாப்பாடு பாருங்க, யாரு போனா ஒருத்தன் கேட்டா எனக்கு.
இன்று வரை ஒரு வருட காலமாக இந்த உணவுகளை சுவையாக நேர்த்தியாகவும்
ரெண்டு பேரும் சேர்த்து போட்டுக்கோங்க. ரெண்டு தனித்தனியா கத்துக்கிட்டு இருக்கா? ரெண்டு ரெண்டா போட்டு விடுங்க.
நம்மளுடைய தங்கை ராஜகுமாரி அவர்களை பாராட்டுகிறோம்.
இன்னொன்னு போட்டு விடுங்க. தள்ளி முன்னாடி நில்லுமா. ஓகேவா?